நல்லவர்களும் கள்ளர்களுக்கு பின்னால் ஓடுகிறார்களே ஏன்? ஒன்றாவது, இவர்கள் சத்தியம் உள்ளவரை அறிய விரும்பவில்லை. சத்தியத்தை கொண்டு வருகிற அந்த நபர் யார் என்கிறதை அறிய இவங்களுக்கு விருப்பம் கிடையாது. அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிறார், ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை நம்ம வாசிக்கிற நேரத்தில், அன்றியும் நாம் சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு என்ன தெரியுமா செய்திருக்கிறாரு? புத்தியை தந்தார் என்று அறிவோம். எது உண்மை, எது தேவனுடைய வார்த்தை என்கிறதை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு என்ன தெரியுமா செய்திருக்கிறார்? புத்தியை தந்திருக்கிறார் என்று அறிவோம். அது மட்டுமல்ல, அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எனப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வது அது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து எனப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள்ளாக நாம் என்ன செய்யறது? இருக்கிறது. வேதத்திலே அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்லுகிறார். ஒன்று யோவானின் புஸ்தகத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகிற நேரத்தில் அங்கே ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நாம் வாசிக்கிற நேரத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாயிருந்தால். யாருக்கிட்ட நாங்க ஐக்கியமா இருக்கிறோம்? இயேசுவோடு நாங்க ஐக்கியமாக இருக்கிறோம். அதுக்கு அடையாளம் என்ன? நாங்க நல்ல பாட்டு பாடுவோம், நாங்க நல்ல ஜெபம் பண்ணுவோம், சபை கூட்டத்தில் கலந்து கொள்வோம், வேதெல்லாம் வாசிப்போம், காணிக்கெல்லாம் கொடுப்போம், உபவாச கூட்டத்திலெல்லாம் கலந்து கொள்வோம், விசேஷத்த கூடுகையில கலந்து கொள்வோம். இதை ஒன்றும் தவறல்ல. இதெல்லாம் செய்யணுமா? செய்யணுங்க. ஆனால் இவைகளை நீங்க செய்கிறீர்களே, இது உங்களை எங்கே நடத்துகிறது? உங்களை சத்தியத்தில் நடத்துகிறதா? உங்களை உண்மையில் நடத்துகிறதா? பொய்யில் நடத்துகிறதா? அநேகர் தங்களை சத்தியவான்களாக எண்ணிக்கொள்ளுகிறார்கள். இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால், அவரோடு ஐக்கியப்பட்டேன்னு எதுல நடப்பேன்? வெளிச்சத்துல நடப்பேன். நான் அவரோடு ஐக்கியமா இருக்கிறேன்னு நீ சொல்ற, நடக்கிறது இதெல்லாம் எதுல தெரியுமா நடக்கிறேன்? இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களா என்ன செய்வோம்? இருப்போம். அப்படி. இரண்டாவதாக, நல்லவர்களும் கள்ளர்களுக்கு பின்பால் ஓடுகிறார்களே ஏன்? இவர்கள் சத்திய ஆவியை பெறவில்லை. யோவான் பதினாறு பதிமூன்றை வாசிக்கிற நேரத்தில் இயேசு சொன்னார், சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார். உன்னை சகல சத்தியத்திற்குள்ளாக நடத்துவது ஒரு போதகரால முடியுமான்னு கேட்டா முடியும். ஆனா ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை வரையும் அவர் என்ன செய்ய முடியும்? நடத்த முடியும். உன்னை சகல சத்தியத்திற்குள்ளாக நடத்துவது பரிசுத்த வேதாகமத்தில் முடியுமான்னு கேட்டா முடியும். அவைகளும் ஒரு குறிப்பிட்ட எல்கைகளுக்கு உட்பட்டது. உன்னை சகல சத்தியத்திற்குள்ளாக நடத்துவதற்காக தான் பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்திருக்கிறார்? வந்திருக்கிறார். இன்றைய நாட்களில் கூலிக்காக குறி சொல்லுகிறவர்கள் கிறிஸ்தவத்திலே பெருகி காணப்படுகிறார்கள். அவைகளை ஆர்வமாக ஆசையாக இந்த குறி கேட்க செல்லக்கூடிய வஞ்சக விசுவாசிகள் இன்னைக்கு என்ன தெரியுமா செய்றாங்க?
பெருகி காணப்படுகிறார்கள். இந்த சத்தியாவி உள்ள வந்தாதான் எது சத்தியாவி எது வஞ்சகாவி அப்படின்னு நம்மளால என்ன செய்ய முடியும்? அறிய முடியும். ஒன்று யோவான் நான்கு ஒன்றில் சொல்லுகிறார்,
உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால்
கள்ள தீர்க்கதரிசிகள், அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால்
தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள்.
ஆ சோதிச்சு பார்க்கணும்னா உனக்குள்ள என்ன இருக்கணும் தெரியுமா? சத்தியாவி இருந்தாதான் நீ என்ன செய்ய முடியும்? அதை ஆராய்ந்து நிதானிக்க முடியும். மூன்றாவதாக, நல்லவர்களும் கள்ளர்களுக்கு பின்னால் ஓடுகிறார்களே ஏன்? இவர்கள் அவர்களின், அதாவது கள்ளர்களுடைய கனியை கவனிப்பதில்லை. மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினைந்து பதினாறை வாசிக்கும் போது கவனிங்கள், வாசிக்கலாம்.
கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
இயேசு சொல்றாரு, கள்ள தீர்க்கதரிசின்னு எப்படி இரு? கவனமாயிரு. கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரி எச்சரிக்கையாயிரு.
அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள்,
ஆட்டு தோலை போத்திக்கிட்டு தான் வருவான். புலித்தோலை போத்திக்கிட்டோ புலித்தோலில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஆட்களை நம்ம அடையாளம் காண முடியும். ஆனா ஆட்டு தோலை போத்திட்டு வரக்கூடிய ஆளை நம்ம என்ன செய்யணும்? அடையாளம் காணணும். அதான் சொல்றாரு, அவர்கள் ஆட்டு தோலை போர்த்தி கொண்டு உங்க இடத்துல வருவாங்க.
உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள்.
உள்ளத்துல யார் தெரியுமா? அவங்க பட்சிக்கிற ஓநாய்கள்.
ஓநாய் ஓநாய்கள் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள்.
அவங்களுடைய கனிகளினால் அவங்களை என்ன செய்ய முடியும்? அறியணும். இங்க அநேகர் கனிகள் எல்லாம் கவனிக்கிறது கிடையாது. அவர் அற்புதம் செய்கிறார், அவர் பேர் சொல்லி கூப்பிடுறாரு. அந்த ஊழியம் எப்படி இருக்கு? பெரிய ஊழியமா இருக்கிறது. பெரிய பெரிய கட்டடங்கள் கட்டியிருக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னால் நிறைய பேர் என்ன செய்யறாங்க? நிக்கிறாங்க. எல்லாமே பெருசு, எல்லாமே உயர்வு, பெருமை, மேன்மை என்று நாம போறோம். இங்க வேதம் என்ன சொல்லி இயேசு என்ன சொன்னா, அந்த கனிகளை நீங்க என்ன செய்யுங்க? கவனிங்க. அவங்க போத்தி இருக்கிறது அவர்கள் உண்மையான ஆளா அல்லது ஆட்டுத்தோல் நினைச்சிருக்கிறாங்க போத்தி இருக்காங்களா அப்படின்னு நமக்கு எப்படி தெரியும்? முதல்ல உள்ள ரெண்டு நமக்கு தெரிஞ்சாதான் இதையே நம்ம அடையாளம் காண முடியும். சத்திய ஆவியை பெற்றுக்கொண்டவன், சத்தியத்தில் நடக்கிறவன், சத்தியத்தை விரும்புகிறவன் தான் கனி உண்டாங்கிறத என்ன செய்வான்? நிதானிப்பான். ஊழியர் எப்படியாக ஊழியம் செய்யணும்? தீமோத்தேயுக்கு பவுல் சொல்லுகிறார், ஒன்று தீமோத்தேயு நான்கு பனிரெண்டு, நீ வார்த்தையிலும், அழகா சொல்லுகிறார், வார்த்தை அடுத்தது என்னது? நடக்கை. நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் யாருக்கு மாதிரியா தெரியுமா? திருச்சபையிலே கிறிஸ்துவை பின்பற்றி வருகிற விசுவாசிகளுக்கு நீ எப்படி இரு? மாதிரியா இரு என்று அங்க எழுதுகிறார். நீ வார்த்தை, அடுத்தால என்னது? அந்த வார்த்தையோடு சம்பந்தப்பட்ட நடக்கை. அடுத்தால அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு அவன் எவ்வளவு மோசமானவனா இருந்தாலும் சரி, எங்க பாஸ்டர் நல்ல பாட்டு பாடுவார். அவன் எத்தனை பொண்ணு கட்டிக்கிட்டாலும் பிரச்சனை கிடையாது. அவன் எத்தனை பேர் அசிங்கமா திட்டினாலும் பிரச்சனை கிடையாது. எந்த ஒரு மனிதன் சத்திய ஆவியினாலே நிரப்பப்பட்டு சத்தியத்தை அறிந்து கொண்டு அதை பின்பற்றி வாழுகிறானோ அவர்கள் இப்படிப்பட்ட போலியான ஊழியர்களுக்கு ஒரு நாளும் முட்டு கொடுக்க மாட்டாங்க. இறுதியாக நல்லவர்களும் கள்ளர்களுக்கு பின்பால் ஓடுகிறார்களே ஏன்? வேதம் சொல்லக்கூடிய உபதேசங்களை கவனிப்பதில்லை. கிறிஸ்துவை பற்றி மட்டும் பேசினால் போதும், கிறிஸ்தவ உபதேசங்கள் தேவையில்லை. இது ஆன்மீகமா? இது ஆன்மீகம் என்று நாம் சொன்னாலும் வேதத்தின்படி சரியானதல்ல. இரண்டு யோவான் ஒன்பதை வாசிக்கிற நேரத்தில் கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திராமல் மீறி நடக்கிற எவனும் தேவனை உடையவன் அல்ல. சில பேர் பிதா வேணும், இயேசு கிறிஸ்து வேண்டாம். சில பேருக்கு என்ன தெரியுமா? இயேசு தான் வேணும், பிதாவும் கிடையாது, ஆவியானவரும் கிடையாது, எங்களுக்கு குமாரன். சில பேர் குமாரனையும் பரிசுத்த ஆவியும் விட்டுருவாங்க, பிதாவை மாத்திரம் என்ன செய்வாங்க? சொல்லுவாங்க. திருத்துவத்தினுடைய சமநிலைகளை நாம் என்ன செய்யணும்? புரிந்து கொள்ளாவிட்டால் நமக்கு என்ன தெரியுமா இருக்கும்? குழப்பம் இருக்கும். பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியங்கள் அநேகம். ஆனால் அதிலே முதற் பலனை கொண்டு வருவது என்ன என்னவென்றால் உபதேசம். இரண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை வாசிக்கும் போது கவனியுங்கள், வாசிக்கலாம்.
வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டது.
தேவாவினால் அருளப்பட்டது,
தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும்
ரட்சிக்கப்பட்டவன் கிறிஸ்தவன் தேவ மனுஷன் அதிலே தேறினவனாகவும்
தேறினவனாகவும் எந்த நற்கிரியும் செய்ய தகுதியுள்ளவனாக இருக்கும்படியாக இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும்
எல்லா நற்கிரியைகளும் செய்ய தகுதி உள்ளவனாகும்படி அவைகள் முதலாவது வந்து எதுல?
உபதேசத்துக்கும்
உபதேசம். முதற் பலன் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் ஆ இவைகள் புரோஜனம் இல்ல.
கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கும்.
முதல் புரோஜனம் என்ன தெரியுமா? உபதேசம் என்று வருகிறது. அப்ப அந்த உபதேசத்தை தாக்குவது தான் சாத்தான். ஆதி பெற்றோடத்துல போய் என்ன சொல்லி சொன்னான்? தோட்டத்தில் உள்ள எல்லா கனியையும் புசிக்கலான்னு சொல்லி அவர் சொன்னதுண்டோ அப்படிதானே கேட்கிறான். அவர் சொன்ன வார்த்தையை தான் அவன் தாக்குறான். இதை சாப்பிடுகிற நாட்களிலே நீ சாகவே சாவான்னு சொன்னாரு. இவன் என்ன தெரியுமா சொன்னான்? நீ சாகவே சாவதில்லை. ஏனென்றால் அவன் தாக்குவது அவருடைய வார்த்தை வசனத்தை தான் அவன் என்ன தெரியுமா செய்றான்? தாக்குகிறவனாக காணப்படுகிறான். குழப்பம் வராம யாருங்க சத்தியத்தில் சரியா போக முடியும்? அழகா இயேசு சொன்னார். யோவான் ஏழாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், வாசிக்கலாம்.
அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவனோ
அவருடைய சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவன் எவன்?
மனதுள்ளவன் எவனோ
அவன் படித்தவனோ படிக்காதவனோ ஏழையோ பணக்காரனோ, சித்தத்தின்படி செய்ய மனதுள்ளவன் எவனோ,
அவன் இந்த உபதேசம் தேவனால் உண்டாயிருக்கிறதோ
இந்த உபதேசம் தேவனால் உண்டானதோ
நான் சுயமாய் பேசுகிறேனோ என்று அறிந்து கொள்வான்.
அறிந்து கொள்வான். நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டிய புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிட்டு இயேசு பேசினார். மத்தேயு ஏழு இருபத்தி நாலுல சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால நல்லவர்களும் கள்ளருக்கு பின்பாக ஓடுகிறார்களே, ஏனென்றால் இவர்கள் வேத உபதேசங்களை கவனிப்பதில்லை.